அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை, மந்திரத்தை வைத்து கொண்டு ஒருத்தரை வசியம் செய்ய போகிறோம். அதாவது மந்திரம் சொல்லி ஊதிவிட்டால் போதும், இதற்குண்டான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்களை விட்டு பிரிந்து சென்ற நபரை எப்படி திரும்ப வரவழைக்கிறது, ஈஸியான ஒரு மெத்தட், அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன, இதை எப்படி பண்ணணும், எப்படி பண்ணால் எனக்கு சீக்கிரமாக பலன் கிடைக்கும், இதை பற்றி நான் இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிறிய பதிவு தான், பெரிய பலனை உங்களுக்கு தரும். இது பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. உங்களை விட்டு பிரிந்து போன நபரை திரும்ப வரவழைக்கிறது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. ஒன்றாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா ஈஸியாக நீங்கள் வீட்டிலேயே உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லி ஊதி விட்டால் போதும், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் கணவரிடமோ அல்லது உங்கள் மனைவியிடமோ நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். காதலன் காதலி ஒற்றுமைக்கு சிறப்பு. காதலிக்கும் போதே பிரச்சனை வருதுனாக்கா பண்ணலாம், காதலனோ காதலியோ பண்ணலாம். அல்லது பிரிந்து போயிட்டாங்க அப்படின்னா கூட இந்த மந்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணி நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கனாக்கா அவங்க உங்ககிட்ட திரும்ப வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இதற்கு டைமிங் கிடையாது, இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, நேரம் எதுவும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். ஃபோட்டோ இருந்தால் போதும், ஃபோட்டோ மொபைலில் இருந்தால் போதும், அல்லது ஹார்ட் காப்பி இருந்தால் போதும். என்னை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் காப்பி, அதாவது ஃபோட்டோ பிரிண்ட் எடுத்த ஃபோட்டோ இருந்தால் ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யும். அப்படி இல்லை மொபைலில் தான் இருக்குது அப்படின்னாக்கா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இப்போது இந்த மந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் ஜெபம் பண்ணணும். கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னாடி இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு, இதற்குண்டான பலன் எனக்கு சீக்கிரமாக கிடைக்கணும், அவங்க என்கிட்ட திரும்ப வரணும், அல்லது என்கிட்ட சண்டை போடாமல் இருக்கணும், என்னை விட்டு பிரியாமல் இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஸ்க்ரீனில் பார்க்குற மந்திரத்தை யா மானியோங்கிற மந்திரத்தை 11 முறை ஜபம் பண்ணால் போதும். அதுக்கு மேலே கூட நீங்கள் பண்ணலாம். 21 முறை, 51 முறை, 108 முறை கூட பண்ணலாம் உங்கள்கிட்ட நேரம் இருந்ததுனாக்கா. பண்ணி முடிச்சப்புறம் மறுபடியும் இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு ஃபோட்டோ மேலே 3 வாட்டி ஊதி விட்டால் போதும். இப்படி தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே வரணும். உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும். இதனால் உங்களுக்கு செலவு எதுவும் ஆக போகிறது கிடையாது. நிச்சயமாக ஒரு சிலருக்கு ஒரு நாள்லையோ 2 நாள்லையோ 3 நாள்லையோ கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஒரு நாளைக்கு ஒரு முறை பண்ணாலே போதும், ரிசல்ட் அவரமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.